குலதெய்வ வழிபாடு நம்ம முன்னோர்கள் கிட்ட இருந்து வாழையடி வாழையா பின்பற்றப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த குலதெய்வ வழிபாடு. ஒரு குடும்பம் தலைமுறை தலைமுறையா ஒரே கடவுளை வணங்குவாங்க. அப்படி வணங்குற கடவுள் தான் அந்த குடும்பத்தோட குலதெய்வம். குலதெய்வ வழிபாட்டோட முக்கியத்துவம், குலதெய்வ வழிபாட்டின் முறைகள், குலதெய்வம் என்னன்னே தெரியல அப்படின்னா என்ன செய்யறது, இது எல்லாமே விரிவா தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களால போற்றப்பட்ட காவல் தெய்வத்தை வழிபட்டு குடும்ப பாதுகாப்பு, செழிப்பு மற்றும் சுப நிகழ்ச்சிகளோட தடைகளை நீக்கும் ஒரு முதன்மையான வழிபாடா கருதப்படுது. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குலத்திற்கும் கிராமப்புறங்கள்ல இருக்கிற தெய்வங்களை முறைப்படி வணங்குறது மிக மிக நல்லது. சரி, இப்போ குலதெய்வ வழிபாட்டோட முக்கியத்துவத்தை பத்தி பார்க்கலாம். குலதெய்வத்தை நாம எந்த அளவுக்கு வணங்குறோமோ அந்த அளவுக்கு குலதெய்வம் நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுப நிகழ்வுகள் தடையில்லாம நடக்கிறதுக்கு குலதெய்வத்தோட அருள் மிக மிக அவசியம். மற்ற தெய்வங்களை வணங்குறதால வர்ற பலனை விட குலதெய்வ வழிபாடு உடனடியா பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம முன்னோர்கள் வணங்கி வந்த தெய்வத்தை வணங்குறதால குல விருத்தி உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. குலதெய்வ வழிபாட்டின் முறைகளை பத்தி பார்க்கலாம். சொந்த ஊர்ல இருக்கிற குலதெய்வத்தை நேரடியா அந்த கோவிலுக்கே சென்று வழிபடுவது ரொம்ப நல்லது. கோவிலுக்கு செல்ல முடியாத நேரங்கள்ல தங்களோட வீட்டிலேயே கிழக்கு அல்லது வடக்கு திசையில குலதெய்வத்தை நினைச்சு குத்து விளக்கு ஏத்தி அர்ச்சனை செஞ்சு வழிபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை மற்றும் குடும்ப விழாக்கள்ல குலதெய்வத்தை வணங்குறதுக்கு சிறந்த நாட்களா கருதப்படுது. சர்க்கரை பொங்கல், பொறி, கடலை, பழங்கள் போன்ற வகைகளை படையலா வச்சு குலதெய்வத்தை வழிபடலாம்னு சொல்லப்படுது. தங்களோட குலதெய்வம் எதுன்னே தெரியலன்னா என்ன செய்யறது? மூத்தவர்கள்கிட்ட கேட்டு பழைய ஆவணங்கள், அதாவது பத்திரங்கள், திருமண அழைப்பிதழ்கள்ல பார்த்து ஆராய்வது சிறந்த வழி. கோவில்கள்ல நடக்கிற திருவிழாக்கள்லையும் கண்டறியலாம். ஒருவேளை நமக்கு குலதெய்வம் என்னன்னே தெரியல அப்படின்னா தங்களுக்கு தெரிந்த காவல் தெய்வங்களை வணங்கலாம். எடுத்துக்காட்டா சொல்லணும்னா ஐயனார், கருப்புசாமி, அம்மன் போன்ற காவல் தெய்வங்களை குலதெய்வமா நினைச்சு வழிபடலாம். குலதெய்வம் இல்லைன்னா நமக்கு இஷ்ட தெய்வங்களை குலதெய்வங்களா ஏத்துக்கலாம். குலதெய்வ வழிபாட்டை பத்தி நம்ம முன்னோர்கள் பல மொழிகளா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்க்கலாமா? குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, குலதெய்வத்தை மிஞ்சிய தெய்வமும் இல்லை. யமன் ஒரு உயிரை எடுக்கணும்னா அவரோட குலதெய்வத்தை கேட்டு தான் எடுக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதன் வாழ்வதற்கு காற்று எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி குலம் செழிக்க குலதெய்வமும் முக்கியம். குலதெய்வத்தோட அனுமதி இல்லைன்னா ஒருவன் என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமமோ யாகமோ நடத்தினாலும் ஆலயங்கள் பல சென்றாலும் அவன் எதிர்பார்த்த பலன் வேணும்னா குலதெய்வத்தோட அருளும் கண்டிப்பா வேணும். குலதெய்வ வழிபாட்டை மறக்கிறது தன்னோட தாயை பட்டினி போடுறதுக்கு சமம்.
நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் என்பார்கள். உங்களுக்கு இஷ்ட தெய்வங்கள் 1000 இருக்கலாம், ஆனா குலதெய்வத்தை மிஞ்சின சக்தி எங்கேயும் இல்லை.
Download this music on yellowtunes.net. Download this music on.